நம்ம பௌர்ணமி பௌர்ணமிக்கு கூடுறோம். வெளிநாடுகள்ல இருந்தும் சீடருங்க வராங்க, இங்கே உள்ள இருந்தும் வரீங்க. ஆனால் இது எதுக்காக செய்கிறோம், ஏன் செய்கிறோம் அப்படின்றத நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நேற்று கூட ஒருத்தர் வந்திருந்தார். 4 பிள்ளைங்க, வீடு கட்டிட்டேன், மேலே வீடு கொடுத்துனுங்கிறாங்க, இன்றைக்கி யாருமே என்னை மதிக்கலை, எல்லாரும் கைவிட்டுட்டாங்க, நான் தனியாக சாப்பாடு செய்து சாப்பிட்டுங்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் கோயம்புத்தூர்லேருந்து வந்துக்கிறாரு. மனசு சரியில்லை, மனசு சரியில்லாததுக்கு நான் இங்கே மருந்து கொடுக்குறது இல்லைப்பா அப்படின்னு. இல்லை, நான் உபதேசம் வாங்கின்னு போகலான்னு வந்தேன் அப்படின்றாரு. காலங்கள் கடந்து நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்லின்னுக்கிறேன், குடும்பத்தை கைவிடவே கூடாது. கைவிட்டோம்னா நம்ம மனுஷன்றதுக்கு தகுதி இல்லாத போயிடுவோம். எந்த நிலையிலும் குடும்பத்தை விடக்கூடாது. நம்ம பொண்டாட்டி புள்ளைக்குட்டி நம்மளை நம்பி தான் வந்தது. அப்போ அதை நம்ம காப்பாற்றணும். ஆனால் வாழ்க்கைன்றது அது மட்டுமே இல்லை, நம்மளே நம்ம காப்பாற்றிக்கணும். ஒரு நாள் எல்லாரையுமே குடும்பம் வெளியே தள்ளும். அந்த வெளியே தள்ளுற காலத்தில் நமக்கு யாரும் இல்லையே, நம்ம அனாதை ஆயிட்டுமேன்ற நினைப்பு மனுஷனுக்கு வரதான் செய்யும். நேற்று நம்ம தாய் தப்புன்னு நம்ம வெளியே தள்ளிட்டோம், நம்ம பொண்டாட்டி நம்ம புள்ளைக்குட்டின்னு உட்கார வச்சு ஊட்டணும். ஆனால் நம்ம தாய் தப்பை நமக்கு ஊட்டியிருப்பாங்களே, இப்படி தான் நம்மளை இப்படி தான் வளர்த்துருப்பாங்களே நம்ம நினைக்கவே இல்லை. அதே மாதிரி நாளைக்கு நம்ம பிள்ளைங்க அதை நினைக்க போதில்லை, அதை பெற்றதை தான் அது நினைக்க பெருசாக நினைக்க போகுது. அது மாதிரி நேரத்தில் கடவுளில் நினைக்கிறதும் நம்மளை நினைக்கிறதும் அந்த தைரியத்தை உண்டாக்குறதும் இந்த ராஜயோகம் மட்டும்தான் காப்பாற்றும். மற்றது எல்லாத்தையும் கலக்கம்தான் உண்டாகும். இனிமேல் என்ன செய்ய போகிறோம், நம்ம சம்பாதிச்சதெல்லாம் பிள்ளைங்களுக்கு எழுதிட்டோம், சம்பாதிச்சதெல்லாம் பிள்ளைங்களுக்கு செலவு பண்ணிட்டோம், நம்ம அனாதி ஆகிட்டுமே, நம்மளை காப்பாற்றுறதுக்கு யாரும் இல்லையே அப்படின்ற நினைப்பு வரதான் செய்யும். அந்த நினைப்பு வரக்கூடாதுன்னா நம்ம இளமையிலேயே போகணுமே தவிர, இதை எல்லாத்தையும் நான் 2 பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறேங்க, எனக்கு இந்த குடும்ப பிரச்சனை இருக்குதுங்க, இதை தீர்த்துட்டு வந்துடுறேன்னா, நீ தீர்த்துட்டு வரும்போது உன்னுடைய நிலைமை சரியில்லாத போயிடும். நீ பாடம் பண்ணால் கூட முடியாத போயிடும். ஏன்னா இந்த பாடம் பண்ணணும்னா மனசு நிற்கணும். மனசு நிற்கணும்னா நீ அமைதியான நிலையில் இருக்கணும். அப்போ தான் வீட்டில் பிள்ளைங்க அடித்து, பொண்ணு அடித்து, பொண்டாட்டி அடித்து, பொண்டாட்டி திட்டி, பிள்ளைங்க திட்டி, நீ இந்த பாடத்தை வாங்கிட்டு போனால் கூட உன்னால் செய்ய முடியாது. அதனால தான் நான் சொல்கிறது, இளமையிலேயே இந்த பாடத்தை வாங்குங்க. இதனால் ஒன்று காட்டுக்கிட்டு ஓடி போக மாட்டேங்க. யாரும் இது பயப்பட வேண்டிய வேலையே கிடையாது, பயப்படுற விஷயமே கிடையாது. கடவுளை வழிபடுறதுல உண்மையாக கடவுளை வழிபடணுன்னா முதல்ல தன்னை தேடணும். தான் யாருன்னு தெரியாத கடவுள் யாருன்னு யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. எவனாவது கண்டுபிடிச்ச உண்டா அப்படின்னா மகான்களால் தான் முடியும். மகான்கள் முதல்ல என்ன பண்ணாங்க, தன்னை தேடி எடுத்தாங்க. தன்னை தேடின பிறகு தான் கடவுளே தெரிஞ்சது. அது மாதிரி நீங்கள் உங்களை தேடி எடுத்தீங்கன்னா கடவுள் தெரியும், கடவுளினுடைய அனுகிரகம் தெரியும், கிடைக்கும், தைரியம் வரும். யார் தெய்வம் தேவையில்ல, நமக்கு இறைவன் இருக்கிறான்ற பயம் போயிடும். அதனால் தைரியமாக இதை எல்லாரும் இளமையிலே வரணும். அதுக்கு தான் நான் இவ்வளவும் பேசின்னுக்கிறேன். இன்றைக்கி பல நாடுகள்லேருந்து பல இதிலிருந்து வராங்க. இந்த பாடம் பண்ணணும், உண்மையான நிலையை அடையணும்னா மனசு அமைதி பெறணும். மனம் போய் ஆன்மாவில் சேர்ந்தால் மட்டும்தான் ஞானம் தெரியும். மனம் மனமாக இருந்து ஆன்மா ஆன்மாவாக இருக்கிற வரைக்கும் ஞானம் தெரியாது. அப்போ நம்ம மனசை முதல்ல அமைதிப்படுத்திக்கணும். அமைதிப்படுத்திக்கினா தான் நம்ம இதை தெரியும். அமைதிப்படுத்தணும்னா என்ன பண்ணால் நம்ம மூச்சு அடங்கணும். மூச்சு அடங்கணும்னா என்ன பண்ணணும், நல்ல குரு கிட்ட போகணும். இதுக்கு தான் சொன்னான் திருமூலர், ஆரிய நல்லான் குதிரை ஐந்துண்டு வீசி பிடிக்க விறகறிவார் இல்லை, கூறிய நாதன் குருவருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தானேன்னா. நல்ல குரு கிட்ட போய் சொன்னபடி செய்தீங்கன்னா இந்த மூச்சு அடங்கிடண்டா, இல்லைன்னா இது அடங்காது. அதாவது திசையில் ஓடிக்கினே இருக்கும், ஒன்று பேசுறது கேட்கும், ஒன்று செய்யறது மோடுறதை பார்க்கும், ஒன்று பேசும். இப்படி அதை திசையில் போகும்போது உன் மனம் நிற்காது. ஏன்னா மனத்துக்கும் இந்த 4 5 புலனுக்கும் கனெக்ஷன் உண்டு. இதுக்கு அந்த காரணம் கூட சேர்ந்துக்குன்னு வேலை செய்யுது. நான் எதுக்கு போயிருந்தேன், கைலாசம். அங்கே போனாக்கா நிறைய பேர் உட்காந்துன்னு இருக்கிறான். என்னடா இது இவ்வளோ பேர் எல்லாம் ஹிந்தியில் தான் பேசுகிறான். அதை லைனாக உட்காந்துங்கிறதுல பார்த்தா 2 பேர் தமிழை மாதிரி இருந்தான். நான் கேட்டேன், என்னப்பா தமிழ் தெரியுமா? தெரியுங்க. ஏன் தமிழில் பேச மாதிரி? இல்லை, இங்கே எல்லாரும் ஹிந்தியில் தான் பேசுவாங்க அப்படின்னு. சரின்னு பேசுன்னு, எதனா ஞானம் தெரியுமா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. வீட்டில் இருந்து பயந்து நீங்கள் ஓடியான்ட்டோம், வந்து 10 வருஷம் ஆச்சு, 15 வருஷம் ஆச்சு. ஏன்னா ஞானத்துக்கு அதெல்லாம் கிடையாது. அவன் அம்மா செத்தது, நடிகர் பிறந்தது, இந்த சாப்பாடு வருது சாப்பிட்றோன்றோம். அது மாதிரி எங்கே போனாலும் ஓடி போகிறவனுக்கு ஞானமே இந்த உபதேசமே தேவையில்லை, தானாகவே ஓடி போடுவான். ஆனால் இந்த உபதேசம் வாங்கி இருக்கிற இடத்துல சாதிக்கணும். ஓடுறது பயந்து போடுறது. சாதனைன்றது நீ இருக்கிற இடத்துல இல்லறத்திலே இருந்து பொண்டாட்டி கூடவே இருந்து சாதிக்கணும், அதுதான் சாதனை. ஓடி போய் நான் பொண்டாட்டியை விட்டுறேன் புள்ளியை விட்டுறேன்னா அது சாதனை கிடையாது, அது பயம், அது பேர். அது இருக்கக்கூடாது. அது இருந்திருந்தா நீ எங்கே போனாலும் உன் மனசு வீட்டு மேலே தான் இருக்கும். அதனால் அப்படிலாம் இருக்கக்கூடாது. இருக்கிற இடத்துல நீ எல்லா வேலையும் செய்யணும், எல்லாம் செய்யணும், எல்லா உலக விஷயங்கள்ல ஈடுபடணும். ஆனால் உன் மனம் எதுலேயும் ஒட்டாமல் வாழணும். நீ தனித்தே நிற்கணும், எல்லா செயலையும் செய்யணும். நீ அந்த மாதிரி போகணும். போனால் வீட்டில் குடும்பத்தில் பிரச்சனை இல்லை, இல்லைன்னா குழப்பம் வரும். அதனால தான் இங்கேருந்து வீட்டிலேருந்து இங்கேருந்து உபதேசம் வாங்கிட்டு போகிறது, பொண்டாட்டியை உட்காந்து வச்சு ராமாயணம் படிக்கிறது, படிச்சுட்டு அப்புறம் பூஜை பண்ண போனால் வீட்டுக்காட்டத்தை நிற்கிறது, இந்த மாதிரி நான் எங்கள் அம்மா வீட்டில் எடுத்து விட்றேன் என்ன ஏன்டா கல்யாணம் பண்ணிக்கினேன்றது, இது மாதிரி பிரச்சனை எல்லாம் அதனால வர்றது தான். அது மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்கூடாது.
சரிங்க ஐயா.
சொல்லு,
இப்போ நம்ம வாழ்நாளில் நம்ம செய்கிற நல்லது கெட்டதுக்கான பிரதிபலன் வந்து நமக்கு தானே ஐயா கிடைக்கணும். நம்ம பெற்ற பசங்களுக்கு ஏன் ஐயா பாவம் சேரணும்? அது
நீ எதுலேருந்து வந்த?
நான் அப்பாவோட
அதுலேருந்து வந்ததெல்லாம் உனக்கு தான் சொந்தம். இப்போ உங்கள் அப்பா சொத்து வச்சுருந்தாருன்னா யாருக்கு சொந்தம்?
எனக்கு தான் ஐயா.
உனக்கு தான் சொந்தம். அப்போ அவர் பாவம் சேர்த்து வச்சுக்கிற பாவமும் உனக்கு தான் சொந்தம். பக்கத்து வீட்டுக்காரர் எடுத்து பண்ண உங்கள் அப்பா சொத்தெல்லாம் நீ தான் எடுத்துக்கணும். அது மாதிரி நீ பண்ணுறதெல்லாம் உன் பிள்ளைங்களுக்கு தான் வரும்.
ஆமாம்.
இது வந்து தொடர்பு இல்லாத போது தான் வராது. தொடர்பு வர்றதுக்கு முன்னே எல்லாருக்குமே வரும். அதனால் அது ஏன் வருதுன்னு கேள்வியே கிடையாது. அதனால தான் சொல்கிறது, அபிமன்யு வயிற்றில் இருக்கும்போது கிருஷ்ண பரமாத்மா சுபத்ரை கிட்ட சொல்கிறாங்க, மகாபாரதத்தில் துரோணர் பீஷ்மர்னுடைய இது யூகத்தை உடைக்கிற ஆற்றல் வந்து அர்ஜுனனுக்கு தான் உண்டு, வேறு யாரும் உடைக்க மாட்டாங்க அப்படின்னு. அப்போ அது எப்படி உடைப்பாங்கன்னு கேள்வி கேட்கும்போது சுபத்ரைக்கு சொல்லின்னு வர்றாரு. சுபத்ரை தூங்கிட்ட உடனே அபிமன்யு கேட்டுன்னுக்கிறான் வயிற்றுலேருந்து. பிறந்த உடனே அந்த அபிமன்யு கிருஷ்ண பரமாத்மா சொன்ன மாதிரி உள்ளே போயிட்டான், வெளியே வர தெரியாத மாட்டி செத்து போகிறான். அது மாதிரி கர்ப்பத்திலேயே அந்த குழந்தைங்களுக்கு அந்த உணர்வு வந்துடும். அப்போது கர்ப்பத்திலே உணர்வு வந்தது, மற்றவன் சொன்னதே கேட்கும்போது அந்த விந்துலேருந்து வந்ததுக்கு அந்த பாவ புண்ணியம் வராதா? அப்படி வராதான். ஒவ்வொரு தாய் தகப்பனுடைய விந்துலேருந்து பிறக்கிறதுக்கு முன்னாடி அவன் என்னென்ன செய்தானோ அத்தனையும் இவனுக்கு சொந்தம். இவன் பிறந்து இவன் வளர்ந்த பிறகு இவன் செய்கிற பாவ புண்ணியம் இவனுக்கு சொந்தம், தாய் தகப்பன் வந்து வராது. சொல்லு,
அந்த பாவத்தெல்லாம் தீர்க்கிறதுக்கு ஒரே வழி நம்ம.
ஒரே வழி இதில் மட்டும்தான் தீர்க்க முடியும்.
சரிங்க.
எந்த உலகத்தில் பாவம் பண்ணியோ அந்த உலகத்திலே புண்ணியத்தை பண்ணணும். பண்ணினா தான் சமமாக ஆகும் அது. நீ அதை விட்டுட்டு அவங்க பாவம் பண்ணிட்டான், அதை முடிஞ்சு போச்சு, இனிமேல் நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன்னா அது இருந்துக்குன்னு தான் இருப்பு இருந்துக்கு இருக்கும்.
சரிங்க.
சொல்லு. அதனால் செய்ததை நன்மை. நம்மளால் இப்போ ஒரு 1000 ரூபாய் நான் சம்பாதிக்கிறேன், ஒரு 500 ரூபாய் உலகத்துக்காக செய்துடுறேன், ஒரு 500 ரூபாய் என் குடும்பத்துக்காக செய்துக்கிறேன். அப்போ நான் இங்கே எங்கே பாவத்தை பண்ணணும் அங்கேயே நான் புண்ணியத்தை பண்ணிடுறேன். அப்போ எனக்கு நான் சமமாக ஆயிடுறேன். அந்த மாதிரியான மனோபாவத்தை ஏற்படுத்திக்கணும். அதுதான் ஆன்மீக வழி. ஆன்மீகம்ன்றதே என்ன? அடுத்தவனு கொடுத்து வாழறது ஆன்மீகம். அடுத்தவங்ககிட்ட இருந்து எடுத்து வாழறது அது மிருக வாழ்வு. மனிதன்றவனை கொடுத்து வாழறவன் தான் மனிதன், எடுத்து வாழறது மிருகம். மிருகம் மாதிரி வாழக்கூடாது. இவ்வளோ நாள் எப்படி ஒன்றா வாழ்ந்துடலாம், இனிமேல் நமக்கு இந்த பக்குவம்லாம் தெரிஞ்ச பிறகு மனிதனாக வாழ பழகுங்க. பார்க்கறதுக்கு எல்லாரும் மனித மாதிரி இருப்பான், ஆனால் குணங்கள் மனித மாதிரி இருக்காது, மிருகம் மாதிரி இருக்கும். அதனால தான் நான் சொல்றது, மனித மாதிரி இருக்கிறது பெருசு இல்லை, மனித மாதிரி பழகுங்க அப்படின்றது.
அதனால் மனிதனாக மாறும்போது மனோபாவம் பக்குவப்படும். பக்குவப்படும் போது எல்லாம் ஒன்று தான் அப்படின்ற நினைப்பு உண்டாகும். ஆதியில் வந்து போன பிறப்பினுடைய நோக்கமே இந்த பிறப்பில் உனக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா உலகம் இந்நேரம் இருந்திருக்காது. ஒருத்தனை ஒருத்தன் வெட்டி கொன்னுட்டு இருப்பான் எப்போவோ. இது இந்த உடல் இருக்கிற வரைக்கும் தான் இந்த பிறப்பில் நீ என்ன செய்துன்னுக்கிறேன்னு தெரியும். இந்த உடல் விழுந்த உடனே அது மறந்து போயிடும். அது மறந்தால்தான் உலகம் இருக்கும். மறக்காத ஞாபகம் இருந்ததுன்னா உலகமே இருக்காது. அதனால் யாருமே எதையுமே தெரிஞ்சிக்க முடியாது. தெரிஞ்சுக்கிறதெல்லாம் ரகசியம், தெய்வ ரகசியம்னு பேர் அது. அதை தெரிஞ்சுக்கிற நாள் வரும். எப்போ வரும்? அதை தான் அவ்வை கிட்ட கேட்குறாங்க, அம்மா நான் முப்பிறவினுடைய நிலையை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. சரி, முப்பிறவினுடைய நிலையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீ வந்து ஞானி ஆயிட்ட. முப்பிறவியில் போன பிறவியில் வந்து நீ பணக்காரனாக இருந்த, இப்போ ஞானத்தை விட்டுட்டு திருப்பி பணக்காரனாக போவியா? போக மாட்டேன். அப்புறம் எதுக்கு பாது அப்படின்னு. அது மாதிரி நம்ம போன பிறப்பில் என்ன வரணும், இப்போ எதுக்காக வந்துக்கிறோம், என்ன செய்துக்கிறியோ அதுக்காக வந்துக்கிற நீன்னு அர்த்தம். இப்போ நீ என்ன செய்துன்னுக்கிற, நீ அதுக்காக தான் வந்த. அது இல்லைன்னு சொன்னால் நீ இந்த செயலை நீ செய்ய மாட்ட. அதனால் எல்லா மனிதர்களும் எதுக்காக வந்தான்? பூமியில் ஜனனம் பண்ணுனா மரணம் அடைவான். ஜனனமும் மரணமும் இயற்கை. இந்த ஜனன மரணத்துக்குள்ள இறைவன்ற ஒன்றை ஒருத்தனை பிடிக்கணும். அதுக்காக மனித அனுபவமும் மனிதன் வந்து அடுத்தவனுக்கு நன்மையை சொல்கிறதுக்கும் அந்த அனுபவத்தை எடுத்து அடுத்தவனுக்கு விளக்கிட்டையும் மறையிறதுக்கு தான் மனிதனும். மற்ற ஜீவராசி பேசாது, மற்ற ஜீவராசி ஒருத்தரை ஒருத்தர் நடத்தாது. உலகம் உற்பத்தி கடவுளுக்கு அடுத்தபடி மனிதனுடைய வாழ்வு. மனிதன் எதுக்காகன்னா கடவுளை பற்றி பேசணும், அதுக்காக படைக்கப்பட்டவன் தான் மனிதன். ஆனால் இவன் கடவுளை பற்றி பேசாத இவனை பற்றி பேசுகிறான், தன்னை பற்றி பேசுகிறான், தான் குடும்பத்தை பற்றி பேசுகிறான், உலகத்தை பற்றி பேசுகிறான். அதெல்லாம் முக்கியம். கடவுளை பற்றி பேசணும். ஆனால் அந்த கடவுளை பற்றி பேசுறது உண்மையான பேச்சாக இருக்கணும், பொய்யான கடவுள் பிரச்சாரமாக இருக்கக்கூடாது. அதுக்காக வந்தது தான் மனித உடல்.
சரி.
அந்த நோக்கம் ஒருத்தன் குழந்தையா பார்த்தான் கடவுளைன்னா அது குழந்தையாவே காட்சி கொடுக்கும். ஒருத்தன் முதியவராக பார்த்தான்னா ஒருத்தனுக்கு முதியவராகவே காட்சி கொடுக்கும். எவன் ஒருவன் எதை நினைக்கின்றானோ அவன் ஒருவன் அதுவாக ஆகின்றான். கடவுள் அப்படிதான். எந்த ஞானி எதுவாக நினைச்சாரோ கடவுள் அதுவாகவே காட்சி கொடுப்பாரு. அதனால அது அதுக்கு ஏற்ற மாதிரி சொல்ல, ஒருத்தன் கண்ணன் வரும், ஒருத்தன் முருகன் வரும், ஒருத்தர் சிவன் வரும், ஒருத்தர் அம்பாளுன்னு வரும். ஆனால் எல்லா பொருளும் ஒரு பொருள் தான். அது இவனுடைய நினைப்புக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நீ உன் வீட்டில் 4 குழந்தை பிறந்து 4 குழந்தைக்கு ஒரே பேர் வைப்பியா? வேறு வேறு பேர் வச்சுப்பில்ல? அது மாதிரி தான் கடவுள் கொடுப்போம். அது மாதிரி ஆகிப்போச்சு. இந்த பஞ்சபூதம் சேர்ந்து தான் நம்மளெல்லாம் உருவாக்குச்சு. நம்மளை கடவுளை எந்த கடவுளும் யாரையும் உருவாக்குனதே கிடையாது. கடவுளை யாரும் உருவாக்குனதே கிடையாது. எல்லாமே இயற்கை. இயற்கையிலேருந்து தான் வந்தோம், இயற்கையாகவே இறந்து போயிடுறோம்.
இங்கே வந்து கடவுளுன்றது மனிதனுக்கு மட்டும்தான் உணர முடியும். இந்த மனிதன் மட்டும்தான் கடவுளை அடைய முடியும். ஏன்னா மனிதனுக்கு தான் 6 ஸ்தானங்கள் இருக்குது. மற்ற ஜீவராசிக்கு அந்த மாதிரி ஸ்தானம் கிடையாது. அதுக்கு உயிர் மட்டுங்கிறது, மனம் இல்லை. அதனால் அதுக்கு வீடு வாசல் பொண்டாட்டி புள்ளக்குட்டி பந்த பாசம் அதெல்லாம் இல்லாமல் வாழுது. மனிதனுக்கு மனம் இருக்கிறதால இந்த பாசத்திலெல்லாம் மாட்டிக்கின்னு பந்தத்தில் மாட்டிக்கின்னு அவன் கடவுளை அடைய வந்தவன் கடவுளை அடைய முடியாத அவதிப்படுறான். அதனால் கடவுள்ன்றது ஜாதிக்கு ஒரு கடவுள், மதத்துக்கு ஒரு கடவுள், தெருவுக்கு ஒரு கடவுள், ஊருக்கு ஒரு கடவுள் எல்லாம் கிடையாது. உலகத்துக்கு ஒரே கடவுள், அது பேரொளி, ஒளியும் ஓசையும் ஆகுது. அதுக்கு உருவமற்ற பொருள் அது. அதுதான் கடவுள். அந்த உருவமற்ற உயிர் தான் உனக்கு இருக்குது. உன் உயிருக்கு ஏதாவது அடையாளங்குதா? உன் உடலுக்கு அடையாளங்குது, உயிருக்கு அடையாளங்குதா? யார் உயிருக்காவது அடையாளங்குதா? எடுத்து காட்ட முடியுமா? காட்ட முடியாது. அப்படிப்பட்ட பொருள் தான் ஆன்மாவுக்கு அடையாளங்க தான். என்ன ஒரு நண்பர் கேட்குறார், ஒரு சீடர் அவர் டெய்லி நான் வேலைக்கு போயிட்டு நைட் ஷிஃப்ட் வந்துச்சுன்னா டே ஷிஃப்ட்டு சும்மா இருப்பேன். அப்போ சும்மா இருக்கும்போது அவர் கடை வச்சுருந்தார். அவர் பேப்பர் கடை, வெத்தலை பாக்கு கடையெல்லாம். அங்கே போய் உட்காருவேன். அவர் டெய்லி என்ன கேள்வி கேட்பார், பதில் சொல்லுவேன். திடீர்னு ஒரு நாள் போகும்போது அவர் கேட்குறாரு, விஞ்ஞானம் வந்து சொல்லுது மனுஷனுக்கு மூளை தான் எல்லாத்துக்கும் மூல காரணமாக இருக்குது, மூளையால் தான் உலகம் மனுஷனே இயங்குறான் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் நான் எதிர்பார்க்கவே இல்லை அவர் இது மாதிரி கேட்பாருன்னுட்டு. அவர் திடீர்னு இந்த கேள்வி கேட்டார். சரி, அவர் கேட்டார், என்ன பண்ணுற பதில் சொல்லி தானே. நான் சொன்னேன், செத்தவனுக்கெல்லாம் மூளையை அப்போ எடுத்துட்டாங்க அப்படின்னு. உயிரா இல்லை செத்து போய்க்கிறான், அவங்க தலையிலலாம் மூளையை எடுத்துட்டாங்க, எல்லா தலையிலும் தான் மூளை இருக்குது, செயல் புரியலையே. அப்போ மூளை செயல் புரியறதுக்கு ஆன்மான்ற ஒரு பொருள் ஒன்றும், அதுதான் சிவம். அந்த ஆன்மா இல்லைன்னு சொன்னால் உன் மூளை வேலை செய்யாது. மூளை வேலை செய்யலைன்னா உன் உடம்பு வேலை செய்யாது. அப்போது இந்த மூளை வேலை செய்யறதுக்கு என்ன வேணும்? இது எப்படி பட்டதுன்னாக்கா, இப்போ நம்ம ஒரு ஆசிரமம் வச்சுக்கிறோம். நம்ம ஆசிரமத்தில் மெயின் போர்டு வச்சுக்கிறோம், மெயின் சுவிட்சு வச்சுக்கிறோம், எல்லாம் வச்சுன்னு இருக்கிறோம். ஆனால் இங்கே லைட்டை சுவிட்சை போட்டால் லைட்டை போட்டால் எல்லா லைட்டையும் எடுத்து எல்லா ஃபேனும் ஓடின்னு இருக்குது. ஆனால் இதுக்கு ஆசிரமத்துக்கு லைன் வந்தால் தானே ஓடும். அந்த லைன் வர்றது தான் ஆன்மா. இங்கே இருக்கிறதெல்லாம் மற்ற நம்ம உடலுக்குள்ளே இருக்கிறது, மூளை இருக்குது, மனசு இருக்குது, உயிர் இருக்குது, இதெல்லாம் இருக்கிறது மற்ற பொருள் மாதிரி. அது மாதிரி உலகத்தில் இறைவன் ஒருவனே. ஜாதிக்கு ஒரு இறைவன் கிடையாது, மதத்துக்கு ஒரு பொழப்பு நடத்துறதுக்காக வச்சுக்கின்றது தான் மதங்கள்லாம். மதம் ஆதியில் எதுக்காக வச்சான்னு சொன்னால், ஒரு மனிதனுக்கு தனிப்பட்ட மனுஷன் உதவி பண்ண முடியாது, ஒரு அமைப்பு வச்சா உதவி பண்ணலாம் அப்படின்றதுக்காக மதத்தை நிறுவனாங்க. இன்றைக்கி அந்த மதம் மதம் மாரி தெரியுது, அது மனுஷனை அழிச்சுக்குன்னு தெரியுது. வேற்றுமையை அன்பை உண்டாக்க வேண்டிய மதங்கள் வேற்றுமையை உண்டாக்கி பகையை வளர்த்துக்கின்னு ஒத்தனை ஒத்தனை வெட்டிக்கின்னு ஒத்தனை ஒத்தனை கொன்னுக்கின்னு இருக்கிறோம். மதம் அதுக்காக உருவாக்கப்பட்டதில்லை, மதம் நன்மையை செய்யறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் மதம்.
அதனால மதத்தை மறந்துடுங்க, கடவுளை மனசில் ஏற்றுங்க, கடவுளை நினைங்க, கடவுளை அடையத்துக்கு வழி தேடிக்குங்க. அதுதான் இங்கே சொல்லி கொடுக்குறோம். அதனால் அந்த மாதிரி பயணத்தில் போங்க. அதனால் சொல்கிறார் திருமூலர், அதுக்கு ஈர்க்கல கடவுளே கிடையாதுடான்றார். சொல்கிறார், அதை எப்படி தீ எனும் வெய்யான், நெருப்பில் போட்டு கொளுத்தனா அது சாகாது, அதை அழிக்க முடியாது. தீயினும் வெய்யான் புனலினும் தனியான், அது எதுலேயும் அதை ஆற்றிடவும் முடியாது, அதனுடைய வெப்பத்தை குறைக்கவும் முடியாது. அதனால புலனினும் தனியான் ஆயினும் ஈசன் அருள் அறிவார் இல்லை. இப்படிப்பட்ட கடவுளை பற்றி அறிஞ்சுக்கிறவன் இல்லையேடா உலகத்தில் அப்படின்றார். அதனால ஆயினும் ஈசனை அருள் அறிவார் இல்லை, சேயினும் நல்லான், குழந்தையை விட நல்லவன்டா கடவுள். ஒரு குழந்தைய தெய்வமும் ஒன்றுன்னு சொல்றோம், கடவுள் அந்த குழந்தையை விட நல்லதான், அவ்வளோ தங்கமானவனா ஈசன். ஆனால் அதை அறியிறவன் இல்லை, அதை சொன்னாலும் எடுத்துக்கிறவனும் இல்லை. அதனால சொல்றாரு, ஆயினும் ஈசன் அருள் அறிவார் இல்லை, சேயினும் நல்லான், சேயினும் நல்லான் நனியவன் அன்பர்க்கு தாயினும் நல்லான். பெத்த தாயை விட, குழந்தையை விட நல்லவன்டா, ஆனா உலகத்தை பெத்த தாயை விட தங்கமானவனாண்டா. அப்படிப்பட்டவனை நம்ம அறிய மாட்டேன்றமேன்னு வருத்தப்பட்டு சொல்றார் திருமூலர். இப்படிப்பட்ட தெய்வ வழிபாட்டை நம்ம உண்மையை தெரிஞ்சுக்கின்னு உண்மையில பயணம் பண்ணணும். போலி வேஷம் போட்டுன்னு பொய்யான கடவுள் வழிபாட்டில் போகிறதுக்கு நம்ம சம்மதிக்கவே கூடாது. நமக்கு அது பண்றவன் பண்ணி போட்டோம், நம்ம பண்ணக்கூடாது அப்படி. ஏன்னா நம்ம எப்போ நிஜத்தை தேடுறோமோ அந்த நிஜத்திலேயே பயணம் பண்ண தெரிஞ்சுக்கணும். அதனால சொல்றார். இப்படி எல்லாம் இருக்குதுப்பா, சொல்லுப்பா.
ஐயா, இப்போ ஒரு குழந்தை பிறகுது ஐயா.
ஆ
குழந்தை பிறந்து அது வாயை வந்து திறக்கும் போது தான் அது ஆன்மா உள்ள நுழையும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
இப்போ அந்த குழந்தை பிறந்து வாயை திறக்கிறதுக்கு முன்னாடி அதுக்குள்ள உயிர் இருக்கா ஐயா?
உயிர்
உயிர் இருக்குமா? ஆன்மா உள்ள நுழையிறதுக்கு முன்னாடி குழந்தை பிறந்துடுச்சு, கையில வச்சிருக்காங்க.
ஆ சரி.
அப்ப அதுக்குள்ள உயிர் இருக்கா?
ஆ தாயினுடைய தொப்புல கட் பண்ணலன்னா உயிர் இருக்கும், இல்லைன்னா அது பிறந்த உடனே கத்துது.
அப்ப
எப்படி கத்துது? குழந்தை பிறந்த உடனே கத்துது இல்லை, எப்படி கத்துது? அதுக்கு தொடர்பு இல்லைன்னா கத்தாத. தாயினுடைய தொடர்பு இருக்குதா கத்துது, அதனால குழந்தை பிறந்து போச்சுன்றாங்க. அதுக்கப்புறம் தொப்புல கட் பண்ண பிறகுதான் அது பிண்டமா மாறுது.
சரிங்க.
அதுக்கப்புறம் தான் ஆன்மா அதுக்கு சுயமா போகுது. அது வரைக்கும் தாயினுடைய உயிரில் தானே அது வளர்ந்தது கர்ப்பத்தில். பின்ன உயிர் இல்லாத எப்படி வளரும் ஒரு பொருள்? செத்து போகாது வயிற்றுலையே.
சரிங்க.
ஏன் இந்த விபரீத விளையாட்டெல்லாம் உனக்கு?
இல்லை, தெரிஞ்சுக்கலாம் தான்.
என்ன இதை தெரிஞ்சு என்ன பண்ண போற? உன்னை பத்தி தெரிஞ்சுப்பான்னா நீ என்ன டாக்டரா படிக்கிற? அதை பத்தி ஆராய்ச்சி பண்றதுக்கு?
சரிங்க ஐயா. இப்போ நம்ம இந்த ஆன்மீக சாதகம் செஞ்சுட்டே இருக்கும்போது, தொடர்ந்து செய்யும் போது நமக்கு வந்து வீட்டில் இருக்கிற பற்று குறைஞ்சி நம்ம வீட்டை விட்டு போயிடணுன்ற மாதிரி எண்ணங்கள் வருமா ஐயா? அது இப்போ நம்ம ஆன்மீக சாதகம் அதிகமாக செய்ய செய்ய இல்லை முன்னேற்றம் அடையும் போது நமக்கு வந்து வீட்டு எல்லாமே மறந்து எல்லாரையும் மறந்து வீட்டை விட்டு போயிடுற மாதிரி சூழ்நிலை வரும்.
ஊட்ட விட்டு போயின மாதிரி எல்லாம் தோணாது.
சரிங்க ஐயா.
எல்லாம் எதை பார்த்தாலும் வெறுப்பா இருக்கும், எதை பார்த்தாலும் பொய்யா தெரியும்.
இவ்வளோ நாள் இதெல்லாம் கண்டு நம்ம மெய் மெய் மெய்யின்னு இருந்தோம், ஆனால் இது இப்போ எல்லாம் எல்லாமே பொய்யா இருக்குது அப்படின்ட்டு. இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முன்னே நார்வேலேருந்து ஒரு அம்மாவும், தர்சினின்னு ஒரு அம்மாவும், டென்மார்க்லேருந்து சாந்தின்னு ஒரு அம்மாவும் வந்து இங்கே உபதேசம் வாங்கினாங்க. இப்போ அங்கே கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் இங்கே தான் இருந்தாங்க. அதே மாதிரி கனடாவிலேருந்து சிவானிட்டு ஒருத்தர் இருந்தார். அந்த அம்மாவுக்கு 4 உபதேசம் தான் கொடுத்தோம். 10வது வாசல் திறந்துடுச்சு அந்த அம்மாவுக்கு. அந்த மாதிரி என்ன சொல்கிறாங்க, எல்லாமே பொய்யா இருக்குது சாமி, ஊடு இல்லை வாசல் இல்லை, எல்லாமே ஒளியாக இருக்குதுன்னாங்க. ஏன்னா இந்த பொய்யான உடல் இருக்கிற வரைக்கும் பொய்யான தோற்றங்கள்லாம் தெரியும். இந்த பொய்யான உடலை மறந்து உயிர் பார்க்கும்போது எல்லாம் பொய், கடவுள் மட்டும்தான் மெய்யு, நம்ம மட்டும்தான் மெய்யின்றது தெரியும். அப்படி தெரியும் போது மற்றதெல்லாம் வெறுப்பு வரும். அதனால தான் சித்தர்கள் சொன்னான், இந்த உடலை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், மெய்யின்னு சொல்கிறோம். ஆனால் அவன் சித்தர் என்ன சொல்கிறான், இதை பொய்யிடான்றான். இந்த மெய்யின்ற உடல் இல்லைன்னா நமக்கு அடையாளம் கிடையாது. ஆனால் அவன் என்ன சொல்கிறான், இந்த உடலை மறந்து ஒரு உயிரோட போகும்போது உடல் பொய்யா போகுது. அதனால காயமே இது பொய்யடா, சிவ காற்றடித்த பையடா, மாயனாராம் குயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடடா, வெளுத்த நரம்பையும் உளுத்த சதியும் இழுத்து கட்டிய கூடடா, வெந்த சோத்தையும் நொந்த காய்கறி போட்டடைத்த பையடா, காயமே இது பொய்யடான்னா. இந்த வெந்த சோத்தையும் நொந்த காய்கறியும் போடலைன்னு சொன்னால் உயிருன்னு ஒன்று இருக்காது. ஏன்னா சுவாசம் வராது, செத்து போயிடுவோம். இங்கே கடவுளுக்கே வேலை இல்லாமல் போயிடும். எந்த கடவுளாலேயும் இந்த சோறுன்றது ஒன்று இல்லை, ஆகாரன்றது ஒன்று இல்லைன்னா யாரையும் காப்பாற்ற முடியாது. எந்த உலகத்தில் இருக்கிற கடவுளை அத்தனை பேர் சேர்ந்தா கூட காப்பாற்ற முடியாது. அப்போ மனிதனை காப்பாற்றின்னு இருக்கிறது உணவு. மனிதனை மட்டும் இல்லை, உயிரினங்கள் உலகத்தில் அத்தனையும் காப்பாற்றுறது. புல்லு பூண்டு கூட மழைன்ற நீர் இல்லைன்னா வராது. காட்டில் ஒரு மிருகம் இல்லைன்னா, உணவு இல்லைன்னா ஒரு ஜீவராசி கூட காட்டில் இருக்காது. மனிதனுக்கு உணவு இல்லைன்னா மனுஷன்ற ஒன்று ஒருத்தர் இருக்க மாட்டான். கடவுளெல்லாம் அப்புறம்தான். ஆதியில் கடவுளாக இருந்தான், இயற்கையை வழிபட்டான், சுழுபிட்சமாக இருந்தான், கவலை இல்லாத இருந்தான். ஆனால் இன்னைக்கு மனிதன் அவனுக்கு ஒரு ஒரு கடவுளை தயார் பண்ணின்னு கும்பிட்டுன்னுக்குறான். அதனால வேற்றுமையை உண்டாக்கி பகையை உண்டாக்கி ஒத்தனை ஒத்தனை அழிச்சு ஒரு நாட்டை ஒரு நாடு அழிக்கலான்ட்டு திட்டம் போடுறான். அப்போ வேற்றுமை வரக்கூடாதுன்னா சமமான மனநோக்கத்தோட போகணும். இறைவன் ஒருவன் தான்ட்டு போகணும். உன் கடவுள் வேற, என் கடவுள் வேற, உன் தெய்வம் வேற, என் தெய்வம் வேற, உன் மொழி வேற, என் மொழி வேற. இந்த வேற்றுமையை உள்ளத்துக்குள்ளே உருவாகும் போது உனக்கு பகை உணர்ச்சி வரும். இதையெல்லாம் இந்த பாடம் பண்ணும்போது எல்லாம் ஆகும்போது இதெல்லாம் பொய்யா இருக்குதுன்றது தெரியுது. அதனால் ஊட்ட ஊட்டெல்லாம் போக மாட்டேங்க, ஊட்ட ஊட்டெல்லாம் போக முடியாது. ஊட்ட விட்டு போனோன்னா அதுக்கு இந்த உபதேசமே தேவையில்லை, தானாகவே ஓடி போடுவான் எத்தனையோ பேர்.
காதில் வண்டு ஓடுது, ஒரே சத்தமாகுது, என்னால் தூங்க முடியல, என்னால் வேறு எதுவுமே செய்ய முடியல, மனசு அது மேலேயே போகுது அப்படின்றாங்க. அதே நேரத்தில் ஒரு மணி அடிக்கிற சத்தம் கேட்குது அப்படின்ட்டு திருமூலர் சொல்கிறார். 10 சத்தங்கள் வந்து ஒரு ஞானத்தில் போகிறவன் கேட்டாகணும், அப்போ தான் அவன் முழுமையான ஞானத்தை பெற முடியும் அப்படின்னு. தசநாதம், தசவாய்வு, மனிதனுக்கு 10 நரம்பு, எல்லா நாடி நரம்பு 36,000 நாடி நரம்பு, 76,000 நாடி நரம்பு இருக்குது. அதில் முக்கியமான நாடி 10 நாடி. அந்த 10 நாடியில் முக்கியமான நாடி தலையான நாடி 3 நாடி. அந்த 3 நாடிக்கும் தலையான நாடி அக்னிகலை நாடி, சுழுமுனை நாடி. இதில் சுவாசம் வந்து பயணம் பண்ணாத வரைக்கும் இவன் சராசரி மனுஷனாக வாழறான், இவனுக்கு எந்த மாற்றமும் தெரியல. ஆனால் இந்த பாடம் வாங்கி இந்த இடைகலை பிங்கலையிலையும் மூச்சு போய் அக்னி கலையிலையும் மூச்சு பாயும்போது இவனுக்கு காதுக்குள்ளே ஒரு வண்டு குடையிற மாதிரி ஒரு சவுண்டு வரும். இது எப்படி இருக்குன்னா, ஒரு பெரிய அடர்த்தியான ஜொனையான இடத்துக்குள்ளே போகும்போது ஒரு உஸ்ஸுன்னு ஒரு சவுண்டு ஒன்று வண்டு கத்தும், அந்த மாதிரி சவுண்டு வந்துடும். அது சாதாரண முதல் பாடத்துலேயும் வரும் சிலருக்கு, சிலருக்கு ரெண்டாவது பாடத்துலேயும் வரும். ஆனால் 10 சத்தமும் வரும். மணி அடிக்கிற சத்தம், யானை பிளற சத்தம், கடல் ஓசை சத்தம், இந்த மாதிரி சத்தங்கள் வரும். எல்லா சத்தத்தையும் கூட மனுஷன் ஓரளவுக்கு தாங்கிப்பான். இந்த இடி சத்தம் வரும், இது வந்தால் கொஞ்சம் தாங்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கும், பயம் வந்துடும் தன்னறியாமையே. அதை திருமூலர் சொல்கிறார், முடிவும் பிறப்பையும் முன்னே படைத்த அடிகள் உரையும் அருள்நெறி நாடில் இடியும் முழக்கமும் ஈசன் உருவம். அந்த மாதிரி இடி சத்தம் வந்துச்சுன்னா ஈசன் நம்மளோட உறவு கொள்றான்னு முடிவு பண்ணிக்கோங்க. ஆனால் நமக்கு என்ன பண்ணுறோம், பயம் வருது, என்னால் படுக்க முடியல தனியாக, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். ஆனால் இந்த மாதிரி வந்ததுன்னு சொன்னாவே ஈசன் உங்களை நெருங்கி உறவு கொள்றான்னு முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்றார் இல்லையா? இதெல்லாம் நம்ம உணர்றதில்லை, நம்ம தெரிஞ்சிக்கிறது இல்லை. தெரிஞ்சிக்காமல் நம்ம ஞானத்தில் பயணம் பண்ணி ஞானத்தை அடையிறது இல்லை. அடையாமல் ஏதோ ஞானம் மாதிரி வேஷம் போட்டுன்னுக்கிறோமே தவிர நம்ம உண்மையை உணர்றதில்லை. கடவுள் வழிபாட்டில் போனால் மாறுதல் வரணும். நீ இன்னைக்கு எப்படி போனியோ ஒரு இடத்துக்கு அதே மாதிரி இருந்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போக வேண்டிய வேலையே கிடையாது. ஆனால் நீ மாறணும், எல்லாத்துலேயும் மாறி இருக்கணும். மாறி இருந்தால் தான் அந்த இடத்துக்கு போனதுக்கு பலன், அந்த பாடத்தில் வந்ததுக்கு பலன். அதனால் சொல்கிறாரு, முடிவும் பிறப்பையும் முன்னே படைத்த, நீ எப்படி ஆக போகிறேன்னு முன்னும் நீ படைக்கும் போதே உன்னை படைச்சிட்டான்.
நீ ஒன்றும் உன்னை படைச்சிக்கல, இனிமேல் தான் உன்னை படைச்சிக்கணும் நீ. ஆனால் இதுக்கு முன்ன படைக்கும் போதே உன்னை நீ எப்படி வாழ போகிற, நீ என்ன ஆக போகிறேன்னு இறைவன் படைச்சிட்டான் உன்னை. அதனால சொல்லிட்டான், முடிவும் பிறப்பையும் முன்னே படைத்த அடிகள் உறையும் அருள் நெறி நாடில் இடியும் முழக்கம் ஈசன் உருவம் கடிமலர் குற்றம் மலை அது தானே. அது எப்படி இருக்குன்னா மலையை உடச்சி எடுக்கிற மாதிரி இருக்குமா. ஆமாம், அந்த சத்தம் அப்படி எடுக்கும்போது நம்ம தலை சிதற மாதிரி இருக்கும். இது நான் கூட கொஞ்சம் பயந்தான் அதில். அது வந்த உடனே வீட்டிலேருந்து எழுந்தெல்லாம் கூட ஓடி இருக்கிறேன். ஆனால் அந்த பயம் அது மாதிரி ஓடக்கூடாது, பயம் வரக்கூடாதுன்னு தான் நான் கொஞ்சம் முன்கூட்டியே எல்லாருக்குமே சொல்கிறது. இந்த மாதிரி பயம் வரும், பயப்படாதீங்கன்னு சொல்கிறேன் நான். இதெல்லாம் இல்லாமல் ஞானம்ன்றது வராது, கடவுள் வழிபாடுன்றது வராது. ஏன்னா அதனால சொல்றாரு அகஸ்தியர், விந்து நிலை தனை அறிந்து விந்தை கண்டால் விதமான நாதம் அது குருவாய் போகும். அந்த முள்ள நாதம் அது குருவாய் போனால் ஆதி அந்தமான ஜோதி நீ ஆவாய்ன்றார். இந்த உலகத்தில் உன்னை படைக்கும் போது எப்படி படைச்சானோ இறைவன் அப்படி ஆயிடுவ ஓசையோடையே வாழ்ந்தேனா. ஏன்னா ஜோதிக்கு கூட மனசை அடக்கிற ஆற்றல் கிடையாது, நாதத்துக்கு மனசை அடக்கிடும். அதனால நாதத்தோட வாழுங்க அப்படின்றாரு. ஆனால் நாதம் வர்றது அவ்வளோ ஈஸி இல்லை. சரியான பாதை சரியான குரு கிட்ட போகலன்னா அந்த நாதத்தெல்லாம் கேட்க முடியாது. சும்மானா வெளியே கேட்குற சவுண்டை தான் கேட்டுன்னு இருக்கணும், உள்ளே கேட்காது. உள்ளே ஒன்றுக்கு மட்டும் கேட்கணுன்னா அந்த மாதிரி போனீங்கன்னா தான் கேட்க முடியும்.